அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். வசமாக சிக்கிய பொன்முடி பேரன், செக் வைத்த ராஜ்நாத் சிங், கதறும் பாக் ஆதரவாளர்கள். இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்ன பொன்முடி சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டை நாங்க ரத்து பண்ணுவோம்னு சொன்ன திமுகவுடைய முக்கியமான அமைச்சர் ஒருத்தர் அவருடைய பேரனால சிக்கி சின்ன பின்னமாகியிருக்காரு. இரண்டாவது விஷயம், பாகிஸ்தானுக்கு சொந்தமான சிந்து மாகாணம் கூடிய விரைவில் இந்தியாவோடு இணைக்கப்படுவதற்கான அத்துணை வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் டெல்லியில பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இங்க இருக்கக்கூடிய பாக்கினுடைய ஆதரவாளர்களுடைய வயிற்றுல புளிய கரை. இதான் சார் கர்மான்னு ஒண்ணு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நீங்க அன்னைக்கு மோடிக்கு பண்ணதை இன்னைக்கு நாங்க உங்களுக்கு பண்றோம் அப்படின்ற மாதிரி சங்கிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு எதிராக ஒரு கருப்பு கொடியை காட்டி கோ பேக் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி பயங்கரமா வச்சு செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோல இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் சம்பவம் பொன்முடியினுடைய பேரன். ஏம்பா நீங்க ஆட்சிக்கு வந்து ஏறத்தாழ அஞ்சு வருஷம் முடியவே போது, இன்னுமா நீட் தேர்வு ஒழிக்கக்கூடிய ரகசியத்தை சொல்லாம பொட்டிக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில் தான் திமுகவுக்கு எதிராக எக்கச்சக்கமானவங்க கேள்விகளை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நீட் தேர்வை எப்பதாங்க ஒழிப்பீங்க, இன்னும் ஆறு மாசத்துல உங்க ஆட்சியே ஒழிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு தீனி போடக்கூடிய வகையில ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிருக்காரு பொன்முடி அவர்களுடைய பேரன்.
நீங்க வந்தா நீட் போயிடுமா?
கண்டிப்பா போவோம் சார்.
எப்படி போ?
அதுதான் போவோம் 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 வைப்போம்.
உங்க முயற்சி செஞ்சாலும் ஏத்துக்கிறது அவங்க தான்.
ஆமா,
இப்ப ஏத்துக்காதவங்க அப்ப எப்ப ஏத்துப்பாங்க?
அதான் ஏத்துக்க வைப்போம்.
எப்படி?
அது அதான் எங்களுடைய திறமை. டெஃபினட்டா நீட் தேர்வு தளபதி த- தமிழக முதல்வராக வந்தா நடக்காது.
இது என்னையா பொன்முடி சாருக்கு வந்த கொடுமை அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. பாருங்க, இவங்க எல்லாரும் மக்களை ஏமாத்தி இங்க நீட் தேர்வே நாங்க ஒழிக்க போறோம்னு சொல்லி மாணவர்களை ஏமாத்தி வச்சிருந்தாங்க. ஆனா இவங்களினுடைய பேரை மட்டும் பாருங்க, அழகா நீட் கோச்சிங்குக்கெல்லாம் போயிட்டு நீட் தேர்வை அட்டன் பண்றாப்புல. இங்க யார் ஏமாளிகள்? இவ்வளவு ஆண்டு காலமா நாங்க நீட் தேர்வை வந்த உடனே ஒழிப்போம், முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ஒழிக்கிறதா, அதற்கான ரகசியத்தை நாங்க அந்த ட்ரங்க் போட்டியில போட்டு பூட்டி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருந்தாங்க. பட் இவங்க சொன்னது எல்லாமே இங்க படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு மட்டும்தான். அவங்கள நீட் தேர்வு வந்து வராத நாங்க தடுக்கிறோம்னு சொல்லி அவங்களினுடைய மண்டையை கழுவி அவங்கள படிக்க விடாம பண்ணி இவங்களினுடைய பேரங்க மட்டும் பார்த்தீங்கன்னா நீட் தேர்வை போய் எழுதுறாங்க. இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்குங்க. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்றத உங்களுடைய பார்வைக்கே விடுற. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நீட் தேர்வு வந்ததுக்கு பிறகுதான் நீ எத்தனை லட்சம் கோடி கூட வச்சுட்டு இருந்து, பல கோடி மேல கூட புரண்டுட்டு, ஏன் பெட்டு மேல பணத்தை போட்டு கூட படுத்துட்டு, பட் நீட் தேர்வு எழுதாம உள்ளவே வர முடியாதுங்க தம்பி அப்படின்ற மாதிரிதான் சவுக்கடி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது போன்ற விஷயங்களை வந்து மக்கள் உணரணும். ஏன்னா நீட் தேர்வை ஒழித்தே தீர வேண்டும்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய கூட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்களுடைய ஃபேமிலியில எல்லாருமே டாக்டரா இருப்பாங்க. ஒரு எம்பி எம்எல்ஏ அவங்களுடைய குடும்பத்துல ரெண்டு டாக்டராவது இருப்பாங்க. ஏன் ஒரு மருத்துவமனை வச்சு நடத்துறாங்கன்னா அவங்களுடைய மகன் கண்டிப்பா மருத்துவரா இருப்பாப்புல. இப்பேற்பட்ட ஒரு சூழலை உடைத்து இன்னைக்கு தேநீர் கடையில வேலை பார்க்கக்கூடிய அவங்களுடைய பிள்ளைகள் இன்னைக்கு நீட் தேர்வுல நீட் தேர்வு எழுதி அதுல தேர்ச்சி பெற்று மருத்துவராக வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கியிருக்காங்க இந்த மத்திய அரசு. தேநீர் கடை மட்டும் இல்லைங்க, அடித்தட்டு மக்கள் யாருமே எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை, படிப்பின் மூலமா நான் மருத்துவ மருத்துவர் ஆகுவோம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கனவை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்காப்புல. இதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு பாருங்க, சாமானிய மக்களுக்கு மருத்துவத்துறை மருத்துவ படிப்பு அப்படின்றது எட்டா கனி இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்திலையும் படிக்க முடியாத ஒரு கனியா இருந்தது. அதை நீ எப்பேற்பட்ட நபரா இரு, நீ படிக்கக்கூடிய உனக்கு திறமை இருந்தா போதும், நீ மருத்துவர் ஆகலாம் அப்படின்ற மிகப்பெரிய விஷயம் நீட் தேர்வின் மூலமாக நடக்குது அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு ஆணித்தரமா சொல்லிக்கிறேன். இரண்டாவது விஷயம், நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை வந்து அரங்கேற்றிருக்காரு. குறிப்பா இங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் சாரி சாரி பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் ஐயோ கியோ கியோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கதறக்கூடிய ஒரு அந்தோ பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியலங்க, இந்தியா கொடுக்கக்கூடிய, இந்தியாவில் வாழ்ந்துகிட்டு இந்தியா கொடுக்கக்கூடிய அத்துணை சலுகைகளையும் அனுபவித்துக் கொண்டு, ஆனா இந்தியாவுக்கு எதிராகவே பேசக்கூடிய கூட்டம் நிரம்ப காணப்படக்கூடியது தமிழகத்துல அப்படின்றத கண்ணை மூடிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயம் இந்தியாவுக்கு ஆதரவாக வந்தாலுமே இவங்க கதற ஆரம்பிச்சிருவாங்க. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா டெல்லியில ஒரு மாநாடு நடைபெற்றது. என்ன மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சிந்து சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவருடைய தலைமையில் நடைபெற்றது. அந்த தலைமை அந்த மாநாட்டில் ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயம் தான் உலக அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இன்று சிந்து நிலப்பகுதி இந்தியாவினுடைய ஒரு பகுதியா இல்லாம இருக்கலாம், ஆனா நாகரீக ரீதியா சிந்து எப்போதும் இந்தியாவினுடைய ஒரு பகுதியா இருக்கும். நிலத்தை பொறுத்தவரை எல்லைகள் மாறக்கூடியவை, யாருக்கும் நிரந்தரமானது கிடையாது. யாருக்கு தெரியும் நாளை சிந்து மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அழுத்தமா ஆணித்தரமா சொல்லியிருக்காரு ராஜ்நாத் சிங் அவர்கள். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானின் மாகாணமாக இருக்கக்கூடிய சிந்து இந்திய மக்களினுடைய பெரும் பகுதியினரை கொண்ட சிந்து சமூகத்தின் பூர்வீக ஒரு சொத்து, பூர்வீக ஒரு இடம், சிந்து நாகரிகத்தினுடைய பிறப்பிடமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய மூத்த தலைவர் அத்வானி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய சிந்து இந்துக்கள் அப்படின்ற புத்தகத்தை மேற்கோள் காட்டி இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பல சிந்து பகுதியை சார்ந்த இந்துக்கள் இந்தியாவில் இருந்து சிந்துவை பிரிப்பதை முழுமையா வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் தான் இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் மத்தியில மிகப்பெரிய இடியை இறக்கியிருக்கு.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ. கோவை மெட்ரோ திட்டத்தை, கோவை மெட்ரோ திட்டத்தை செயல்படுத்த தடுத்து நிறுத்தும், செயல்படுத்த தடுத்து நிறுத்தும். திமுக அரசே வெளியே போ, திமுக அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ. கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும், கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும். ஸ்டாலின் அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ. வளர்ச்சியை தடுக்கும், வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும், வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும். ஸ்டாலின் அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ. பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. எங்களுக்கு பாதுகாப்பில்லை, எங்களுக்கு பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு. ஆட்சியை விட்டு வெளியே போ, ஆட்சியை விட்டு வெளியே போ. கோவை வளர்ச்சி தடுத்து நிறுத்தும், கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும், கோவை வளர்ச்சி தடுத்து நிறுத்தும், கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும். ஸ்டாலின் அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ. வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை. கோவை உனக்கு வேலை இல்லை, கோவை உனக்கு வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை. கோவை உனக்கு வேலை இல்லை, கோவை உனக்கு வேலை இல்லை. வெளியே போ, வெளியே போ, வெளியே.
என்ன ஸ்டாலின் சார் பாருங்க, நீங்க போட்ட பால அவங்க உங்களுக்கு திருப்பி போடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. என்ன என்னத்த சொல்றது, இந்த கர்மா கர்மான்னு ஒண்ணு சொல்லுவாங்க இல்லைங்களா, நீங்க பண்றது மறுபடியும் உங்களுக்கே வந்து திரும்பும் அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயம் வந்து திரும்பி இருக்கு. இந்த மூன்று சம்பவங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.